வாங்க, இன்னைக்கு நாம ஒரு பெரிய விஷயத்த பத்தி ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். நீங்க அனுப்பிச்ச குறிப்புகள் இருக்குல்ல, அது சாதாரணமான குறிப்புகள் இல்ல. இறையியலோட ரொம்ப ஆழமான சில கேள்விகளை எழுப்புது. கடவுள்னா யாரு, காலம், வெளி, அப்புறம் இந்த இருப்பு, இன்மை, இப்படி ஒரு தத்துவார்த்த அலசல் இது. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த கஷ்டமான விஷயங்களெல்லாம் கொஞ்சம் எளிமையாக்கணும். அதாவது படைச்சவருக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம், கடவுள் நித்தியமானவர்னு சொல்றோமே, அதுக்கு உண்மையா என்ன அர்த்தம்? சரி, இதுக்குள்ள போகலாமா?
கண்டிப்பா. நீங்க சொன்னீங்களே, அந்த குறிப்புகளோட மையக்கருவே அதுதான். கடவுள் காலத்துக்கும் வெளிக்கும் அப்பாற்பட்டவர். ஆனா நாம, அதாவது படைப்புகள், அதுக்குள்ள கட்டுப்பட்டிருக்கோம். இந்த ஒரு வித்தியாசத்தை நாம சரியா புரிஞ்சுக்கிட்டாலே போதும்.
சரி, அப்போ முதல் புதிரிலிருந்தே ஆரம்பிப்போம். உங்க குறிப்புகள்ல ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. குமாரன் முதன் முதலில் படைக்கப்பட்ட படைப்பாக இருந்தால் என்னவாகும் நீ ஒரு கற்பனையான வாதத்தை முன்வைக்குது. இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். அப்படி ஒருவேளை இருந்தா என்னென்ன பிரச்சனைகள் வரும்?
இங்கதான் விஷயமே ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. உங்க குறிப்புகள்ல சொல்ற மாதிரி குமாரன் ஒரு படைப்புன்னா அவர் இன்மையிலிருந்து, அதாவது இல்லாத ஒரு நிலையிலிருந்து இருப்புக்கு வந்திருக்கணும் அப்படின்னு.
ஓகே.
அப்படி நடந்திருந்தா அவர் கண்டிப்பா காலத்தோட ஓட்டத்துக்குள்ள தான் இருந்திருக்க முடியும் இல்லையா?
ஆமா, காலத்துக்குள்ளதான்.
அப்போ காலத்துக்குள்ள இருக்கிற ஒருத்தரால காலத்தையே படைச்சிருக்க முடியுமா? அது ஒரு பெரிய தர்க்க முரண்பாடு.
ஆமா, அது லாஜிக்கா இடிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஒரு கதாபாத்திரத்தால எழுத்தாளரை உருவாக்க முடியாதுங்கிற மாதிரி.
அதேதான், கரெக்டான ஓமை. அப்போ இந்த வாதத்தை உங்க குறிப்புகள் எப்படி எதிர்கொள்ளுது?
அதுக்கு சில வசனங்களை மேற்கோள் காட்டுது. உதாரணமா எபிரேயர் 1:10-12. அதுல குமாரனை பத்தி பேசும்போது வானத்தையும் பூமியையும் அவர்தான் உருவாக்குனார்னு சொல்லுது. அவையெல்லாம் அழிஞ்சு போகும், ஆனா அவரோ என்னைக்கும் நிலைத்திருப்பார்னு சொல்லுது.
இதுக்கு என்ன அர்த்தம்? அவர் காலத்தால கட்டுப்படாதவர், காலத்தை கடந்தவர்.
ஓ, அப்போ அவர் படைக்கப்பட்டவர் இல்ல, அவரே படைப்பாளர். சரி, ஏசாயா 9:6 அவரை சர்வ வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதான்னு சொல்றாங்களே, அது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. குமாரன் எப்படி பிதாவாக இருக்க முடியும்?
சரியான கேள்வி. இங்க பிதாங்கிறது நேரடியான உறவு முறையை குறிக்கல. சொல்லப்போனா நித்தியத்தின் தந்தை அல்லது காலத்தின் ஆதாரம்ங்கிற அர்த்தத்துல வருது. காலத்துக்கே அவர்தான் மூலம்னு சொல்ல வருது.
ஓ, அப்படியா?
ஆமா, படைப்புகளுக்கு ஒரு ஆரம்பம் இருக்கு. ஒரு காலத்துல இல்லாம இருந்து அப்புறம்தான் உருவாச்சு. ஆனா யோவான் 1:1 சொல்ற மாதிரி குமாரன் ஆதியிலிருந்தே இருக்கிறார். அவர் மாறாதவர், காலத்தையும் வெளியையும் கடந்தவர்.
சரி, இந்த காலத்துக்கு அப்பாற்பட்டவர்ங்கிற யோசனையே ஆச்சரியமா இருக்கு. ஆனா இது எனக்கு இன்னொன்னு ஒரு பெரிய கேள்வியை உருவாக்குது. கடவுள் நம்ம யதார்த்தத்துக்கு முழுமையா வெளியில இருக்கார்னா, அப்போ நம்ம யதார்த்தம்னா என்ன? அது உண்மையிலே உண்மைதானா?
உங்க குறிப்புகள் இத பத்தியும் பேசுது இல்லையா?
ஆமா, இப்போ நாம இன்னும் கொஞ்சம் ஆழமான பகுதிக்கு வர்றோம். உங்க குறிப்புகள்ல இருப்பு, இன்மைங்கிற ரெண்டு வார்த்தைகளை வச்சு ஒரு ஆச்சரியமான விஷயத்தை விளக்குது. கடவுள் இன்மையிலிருந்து, அதாவது ஒண்ணுமே இல்லாததிலிருந்து இருப்ப அழைக்கிற சக்தி அவருக்கு இருக்கு.
சரி, இல்லாததை இருக்கிறதா மாத்துறது, அது புரியுது.
ஆனா உங்க குறிப்புகள் இதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகுது. ஒருவேளை கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயம் நடந்து கடவுளே இல்லாம போயிட்டா என்ன ஆகும்னு ஒரு கேள்வி கேக்குது.
என்ன ஆகும்?
அப்படி நடந்தா இந்த பிரபஞ்சம், காலம், வெளி எல்லாமே வெறுமனே இன்மையாக, அதாவது இல்லாததா மாறாதாம். அதை விட மோசமா.
ஒரு நிமிஷம் நில்லுங்க, நான் சொல்றது சரிதானான்னு பாருங்க. நம்மளோட இருப்பு இல்லாம போயிடுங்கிறத விட இது வேற மாதிரி இருக்கு. அதாவது இந்த பிரபஞ்சத்தோட மொத்த சரித்திரமும் நம்ம வாழ்க்கையும் நம்ம நினைவுகளும் எதுவுமே உண்மையா இருந்திருக்காதுன்னு சொல்றீங்களா? மொத்தமும் ஒரு பொய்யா மாறிடுமா?
சரியா சொன்னீங்க. அதுதான் இந்த குறிப்புகளோட மையப்புள்ளி.
ஏன் அப்படி?
ஏன்னா கடவுள் சத்தியமானவர், அவர் உண்மையானவர், நித்தியமானவர். அதனால அவரால உருவாக்கப்பட்ட படைப்பும் உண்மையானதா இருக்கு. நம்மளோட இருப்பு படைப்பாளரோட உண்மைத்தன்மைக்கு நாமளே ஒரு சாட்சி. நாம இப்ப பேசிட்டு இருக்கிறது கூட அவர் உண்மையானவருங்கிறதுக்கு ஒரு ஆதாரம்.
இது எனக்கு ஒரு வீடியோ கேம் மாதிரி தோணுது. நாம ஒரு ஹை ரியலிஸ்டிக் வீடியோ கேம்குள்ள இருக்கிற மாதிரி. கேம்குள்ள இருக்கிற நமக்கு அந்த உலகம், அதோட விதிகள் எல்லாமே 100% உண்மை. ஆனா அந்த கேமை உருவாக்குன டெவலப்பருக்கு அது வெறும் கோடு மட்டும்தான். உங்க குறிப்புகள் நம்ம யதார்த்தமா அப்படித்தான்னு சொல்லுதா?
அருமையான ஊமை. கிட்டத்தட்ட அப்படித்தான். கடவுள் நம்ம புலன்களையும் இந்த உலகத்தையும் நிலைநிறுத்துறதால தான் இது நமக்கு உண்மையா இருக்கு. அவரோட பார்வையில காலம், வெளி இதெல்லாம் ஒரு பொருட்டாவே இல்லாம இருக்கலாம். ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் இதுதான் நம்ம வாழ்க்கை. இந்த ரெண்டு யதார்த்தத்துக்கும் நடுவுல இருக்கிற தொடர்பு தான் இங்க இருக்கிற ஆச்சரியம்.
இது எனக்கு இன்னொரு பெரிய கேள்வியை எழுப்புது. நாம கதைக்குள்ள இருக்கிற கதாபாத்திரங்கள், கடவுள் தான் அந்த கதையை எழுதின எழுத்தாளர்னா நம்ம எப்படி அந்த எழுத்தாளரை பத்தி எதையாவது தெரிஞ்சுக்க முடியும்? நம்ம மூளை, நம்ம சிந்தனை எல்லாமே அவரு உருவாக்குன இந்த அமைப்புக்குள்ள தானே இருக்கு. நம்மளால அந்த பெட்டிக்கு வெளியே எப்படி யோசிக்க முடியும்?
இதுதான் மனிதர்களாகிய நமக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால். உங்க குறிப்புகள் அதையும் சொல்லுது. நம்மால எல்லையற்ற விஷயத்தை கற்பனை செய்ய முடியும். ஆனா அந்த கற்பனை திறனை கூட கடவுள் தான் நமக்கு கொடுத்திருக்கார். அதுக்கும் ஒரு எல்லை இருக்கு.
ஓஹோ.
நாம காலம் வெளிக்குள்ள கட்டுப்பட்டிருக்கிறதால இதுக்கு வெளியே நம்மால முழுசா சிந்திக்க முடியாது.
அதனாலதான் சில விஷயங்கள் நமக்கு முரண்பாடா தெரியுதா? உதாரணத்துக்கு குமாரன் காலத்துக்கு அப்பாற்பட்ட நித்திய தேவன், அதே சமயம் சரித்திரத்துல ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒரு மனிதர்.
இத நம்ம லாஜிக்கால புரிஞ்சுக்க முடியல.
சரியா சொன்னீங்க. அது நம்ம புரிதலோட எல்லைக்கு அப்பாற்பட்டது. நம்ம மூளை அப்படி வடிவமைக்கப்படல.
சரி, நம்மால அவரை முழுசா புரிஞ்சுக்க முடியலைன்னா இந்த எல்லைக்குட்பட்ட யதார்த்தத்துல கடவுள் தன்னை எப்படி நமக்கு வெளிப்படுத்துறார்?
நம்ம காலவெளி அமைப்புக்குள்ள நம்மால புரிஞ்சுக்கக்கூடிய வகையில கடவுள் தன்னை சில குணாதிசயங்களா வெளிப்படுத்துறார். உங்க குறிப்புகளை சொல்ற மாதிரி சத்தியம், அன்பு, ஒளி இது மாதிரி. ஒருவேளை கடவுள் தன்னை வெறுப்புன்னோ பொய்யுன்னோ வெளிப்படுத்துற ஒரு உலகத்தை உருவாக்க முடியும்னாலும் அவர் அப்படி ஒரு உலகத்தை உருவாக்க மாட்டார்னு உங்க குறிப்புகள் சொல்லுது. ஏன்னா அது அவரோட இயல்புக்கு எதிரானது.
அப்போ இந்த சத்தியம், அன்புங்கிறதெல்லாம் வெறும் கருத்துகள் மட்டும்தானா?
இல்ல, அவை வெறும் கருத்துகளா இல்லாம கட்டளைகளா வெளிப்படுது. இதோட முழுமையான உண்மையான வடிவம் இயேசு கிறிஸ்துவாக வெளிப்பட்டதுன்னு உங்க குறிப்புகள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது அந்த எல்லையற்ற விஷயம் நமக்கு புரியுற மாதிரி ஒரு மனித உருவத்துல வெளிப்பட்டது.
இப்போ ஓரளவுக்கு எல்லாமே ஒன்னோட ஒண்ணு இணையுது. சரி, இந்த எல்லாத்துக்கும் முடிவு என்ன? படைப்போட இறுதி நோக்கம் பத்தி உங்க குறிப்புகள் கடைசியா என்ன சொல்லுது?
ஆமாம், அது எல்லாத்தையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வருது. குறிப்புகளின்படி ரெண்டு விதமான முடிவுகள் இருக்கு. ஒன்னு, கடவுளை நிராகரிப்பவர்கள். அவங்க தங்களோட பாவங்களுக்குரிய தண்டனையை அனுபவிச்சதுக்கு அப்புறம் எங்கிருந்து வந்தாங்களோ அந்த இன்மைக்கு, அதாவது இல்லாத நிலைக்கே திருப்பப்படுவாங்கன்னு சொல்லப்படுது.
இருப்போட ஆதாரத்தை நிராகரிச்சா முடிவு இன்மையாகத்தான் இருக்கும். அது ஒரு தர்க்க ரீதியான முடிவு மாதிரி இருக்கு.
கரெக்ட்.
சரி, இன்னொரு முடிவு?
மறுபக்கம் குமாரன் சிலுவையின் மூலமா பாவத்தையும் மரணத்தையும் ஜெயிச்சு இந்த படைப்பை முழுமையாக்கி அதை மீண்டும் பிதாவிடம் ஒப்படைப்பார். அப்போ தேவனே சகலத்திலும் சகலமுமாய் இருப்பார்னு சொல்லப்படுது. இங்கேயும் அந்த கடைசி மர்மம் தொடருது.
என்ன மர்மம்?
குமாரன் ஒரு மனிதனாக படைப்புக்குள்ள வந்தது காலத்துக்குள்ள நடந்த ஒரு செயல். ஆனா காலத்துக்கு வெளியே அவர் எப்போதுமே பிதாவுக்கு சமமானவராக, நித்திய தேவனாகவே இருக்கிறார். இது மனித அறிவு கெட்டாத ஒரு விஷயம்.
இந்த அலசல் உண்மையிலே மனசு உலுக்குற மாதிரி இருக்கு. நாம சில முக்கியமான விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டோம்னு நினைக்கிறேன். படைப்புகளை போல இல்லாம கடவுள் காலத்தையும் வெளியையும் கடந்தவர். அவர் மாறாதவர், உண்மையானவர். அந்த உண்மைதான் நம்ம யதார்த்தத்துக்கே ஆதாரம். நம்ம புரிதலுக்கு ஒரு எல்லை இருக்கு. ஆனா நமக்கு வெளிப்படுத்தப்பட்ட விஷயங்கள் அன்பு, சத்தியத்தை மையமா வச்சிருக்கு.
நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கடைசி எண்ணத்தை விட்டுட்டு போறேன். உங்க குறிப்புகள்ல கடவுள் ஆதியும் அந்தமுமானவர்னு சொல்லுது இல்லையா? ஆனா காலத்துக்கு வெளியில இருக்கிற ஒருத்தருக்கு ஆதி, அதாவது ஆரம்பம், இப்போதுதான் நடக்குது. அந்தம், அதாவது முடிவும் இப்போதுதான் நடக்குது. நம்மளோட கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாமே கடவுளுக்கு ஒரே நேரத்துல நடக்குதுன்னா, நேர்கோட்ல போறதா நாம நினைக்கிற நம்ம வாழ்க்கைய பத்தின நம்ம பார்வை இப்படி மாறும். இத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.